உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குலசாமின்னா முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ம்.
ஏதோ 10ஓட 11 அத்தோட இதுன்னு சொல்லிட்டு குலசாமி கிட்ட வச்சுக்காதீங்க.
ம். ம்.
அது உங்களுக்காகவே இருக்கக்கூடிய தெய்வம், உங்களை பாதுகாக்கிறது மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடிய தெய்வம்.
தெய்வம்.
அது உங்கள் முன்னோர்கள், உங்கள் டிஎன்ஏ சம்மந்தப்பட்டவங்க, வேற யாரும் கிடையாது.
ம்.
நல்ல ஒரு ஆன்மாவாக, புண்ணிய ஆன்மாக்களாக ஒரு ப்ரமோஷன் நிலையை அடைஞ்சவங்க தான் உங்கள் குலசாமியாக இருப்பாங்க. நம்ம தான் முதல்லேருந்தே ஒரு கெட்டிமாக பிடிங்க, இருக பிடிங்க, இருக பிடிங்க, இருக பிடிங்க, இருக பிடிங்க, திரும்ப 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 ஏன் சொல்கிறேன்னா, நீ ஒன்று கெட்டிமாக பிடி, ஒரு தெய்வத்தை இருக்க பிடிச்சிக்கோ.
ம்.
அப்போது அந்த குலதெய்வம் உங்களை நிறைய இஷ்ட தெய்வத்தை காமிக்கும். இவங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கும்,
கிரகங்கள்.
கிரகங்கள் ரீதியாக பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தவறான குலசாமியை வழிபடுறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகளோ?
தவறான விஷயம். அந்த யாருமே அதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது.
ம்.
திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு ஒரு குலசாமியை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சொல்லிட்டு போனாங்கன்னா அதில் என்ட்ரு ஆகாதீங்க, அதை போய் சோதிக்காதீங்க, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க.
ம். ம்.
ஐயா உங்களுக்கு குலசாமி தெரியலையா, தாராளமாக எங்களை போன நபர்கள்ட்ட வாங்க, நம்மளை காப்பாற்றின குலசாமி தான்.
ம்.
அப்போ குலசாமி கோயிலை நான் பிரம்மாண்டமாக கட்டுவோம், போயிட்டு பண்ணுவோம் அப்படின்னு செய்வாங்க.
ம்.
அது நல்ல நோக்கம் தான், இல்லைன்னு சொல்லல.
ம். ம்.
ஆனால் அங்கே அதை போல போய் செய்யறது மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. குலசாமி கோயிலை பிரம்மாண்டப்படுத்தாதீங்க. பாரம்பரியமாக அங்கே என்ன வழிபாட்டு முறை இருக்குமோ அதை அப்படியே பண்ணுங்க.
வழிபாடு இருக்கும்.
ஏன் அதை திரும்ப சொல்கிறேன்னா, இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் ஒரு ஜோதிட ஆய்வு மையம் ஒன்று வச்சுருக்கோம்.
ம்.
சந்திரலிங்கத்துக்கு ஆப்போசிட் இருக்குது. அந்த இடத்துல 2 நாள் நான் நேரடியாக அங்கே முகாம் போட்டிருக்கேன். இது யாரெல்லாம் வரலாம் அப்படின்னா, முற்றிலும் எனக்கு குலசாமி பற்றி எந்த விஷயமும் தெரியாது.
ம். தெரியல. ம்.
நான் பிளாங்காக இருக்கேன். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு வாசல் சேர்த்து வச்சுட்டு போகிறீங்களோ மற்ற சேர்த்து பார்த்து எல்லாத்தையும் அவன் பேலன்ஸ் பண்ணிக்குவான்.
பெண்ணாக.
இந்த ஒரு விஷயத்தை கொடுத்துட்டிங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் அடுத்த சந்ததி கொடுத்து போகிற விஷயம் மிகப்பெரிய சொத்தே அந்த குலசாமியோட சொத்து தான். ஆனால் அந்த வழிமுறையை காமிக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களாக உங்களுக்கு உண்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே ஒரு ஒரு நாளும் பல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட குலதெய்வம் பத்தி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, சொல்லுங்கம்மா.
இப்போ வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துக்கு ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். அந்த குலதெய்வத்தை கரெக்டான முறையில எப்படி சார் வழிபடுறது?
முதல்ல என்னுடைய குலதெய்வத்துக்கு என்னுடைய வணக்கங்கள், என்னுடைய குருமார்களுக்கு வணக்கங்கள், என்னை பெற்ற தாய் தந்தைக்கு வணக்கங்கள். ஏன்னா அந்த குலசாமி அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிரதானமான விஷயம் நான் வந்து பல பதிவுகளை தொடர்ந்து வலியுறுத்துகிறேன்.
ம் ம்
நான் பேசக்கூடிய எல்லா நேரத்திலும் எல்லா நிகழ்வுகளிலும் முதல் நிகழ்வாக அந்த குலசாமியை பற்றி தான் பேசுவேன். அது எனக்கு ஆத்மார்த்தமான விஷயமும் கூட.
ம்
அது இல்லாமல் எதுவும் நடக்காதுன்றதில் உறுதியாக இருக்கேன். ஃபஸ்ட் முதல் விஷயம்.
ம்
இது ஒன்றும் யாருக்கும் தெரியாத விஷயமே இல்லை.
இல்லை.
முதல் விஷயம், எல்லா சமூக மக்களுக்கும் எல்லாருக்குமே தன்னுடைய குலசாமியாரும் பெரும்பான்மை மக்களுக்கு தெரியும்.
ம்
அவருடைய வலிமை தெரியும், அவருடைய சக்தி தெரியும், அவருடைய எல்லா நுணுக்கங்களும் அந்த சமூக மக்களுக்கு தெரியும்.
தெரியும்.
தெரியாத நபர்களுக்கு தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு வலியுறுத்துகிறோம்.
ம்
அதனோட இம்பார்ட்டண்ட்டை சொல்கிறோம். குலசாமின்னா நம்மளை புரிஞ்சுக்கங்க.
ம்
ஏதோ 10ஓட 11 அத்தோட இதுன்னு சொல்லிட்டு குலசாமி கிட்ட வச்சிக்காதீங்க.
ம் ம்
அது உங்களுக்காகவே இருக்கக்கூடிய தெய்வம்.
தெய்வம்.
உங்களை பாதுகாக்கிறது மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடிய தெய்வம்.
ம்
அது உங்கள் முன்னோர்கள், உங்கள் டிஎன்ஏ சம்மந்தப்பட்டவங்க, வேறு யாரும் கிடையாது.
ம்
இறைவனால் நல்ல ஒரு ஆன்மாவாக, புண்ணிய ஆன்மாக்களாக ஒரு ப்ரமோஷன் நிலையை அடைஞ்சவங்க தான் உங்கள் குலசாமியாக இருப்பாங்க அப்படின்னு குலசாமியை பற்றி தெரிஞ்சு எல்லா விவரங்களையும் நான் உட்பட பல பேர் தொடர்ந்து பேசுகிறாங்க.
ம்
அது நல்ல விஷயம்.
ம்
ஒரு அவேர்னஸை ஏற்படுத்துறது தான் பிரதான நோக்கம். என்னென்னா, குலசாமி அப்படின்ற விஷயத்துக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தமிழ்நாட்டில் வரணும்.
ம் ம்
எந்த வகையிலையாவது யார் மூலியமாக தான் வரணும்.
ம்
அதில் ஒரு சிறிய அணில் மாதிரி ஒரு பங்களிப்பு தான் என்னுடைய பங்களிப்பு.
ம்
அதில் பிரதானம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு பிரதானம்ன்றது குலசாமி.
ம் ம்
அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை 1000 தெய்வங்கள் 10,000 தெய்வங்களை வணங்குங்க. அது யாரும் உங்களை வேணாம்னு சொல்ல வரல.
ம்
அது ஒவ்வொரு வகையிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு படிப்பினை கொடுக்கும், நல்ல அனுபவத்தை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும்.
படிப்பு. ம்
ஆனால் முதல் விஷயம் அப்படின்றது குலசாமி தான்.
ம்
இப்போ நம்ம தர்ம சாஸ்திர பிரகாரம் பார்த்திங்கன்னா முதல் சாமி குலசாமி, ரெண்டாவது பிரதான தெய்வம் விநாயகர் பெருமான்.
ம் ம்
முதல்ல அவர்கிட்ட தான் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும். இதுதான் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள், வாழையடி வாழையாக முன்னோர்கள் செயல்படுத்திய விஷயங்கள்.
ம் விஷயங்க.
அப்போது ஆரம்பத்தில் இந்த குலசாமியை பற்றி ரிசர்ச் பண்ணி போனால் நம்மளுக்கு உண்மையிலேயே முதல் முதல்ல சாமியாக இருந்தது குலசாமி தான் இருந்திருக்கு, முதல் சாமி.
ம்
ரெண்டாவது யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பல ஆய்வுகளை பார்க்கும்போது கன்னிமார்கள்னு சொல்லுவோம், கன்னி தெய்வங்கள்.
ம்
அவங்க தான் ரெண்டாவது பிரதான தெய்வமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற வழிபாட்டு தலங்கள் தோன்றி அது கோயிலாக மாறி மற்ற விஷயங்கள் வந்திருக்கு. அப்போது முதல் விஷயம் அப்படின்றது நமது முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் தான் முதல் விஷயம்.
ம்
அந்த முன்னோர்கள் தான் நமக்கு ஒரு பீரியடில் குலசாமியாக கன்வெர்ட் ஆகி வருவாங்க. அது இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால.
ம்
அப்போது இவளுக்கு என்ன பணி அப்படின்னா, நம்ம டிஎன்ஏ, நம்ம வம்சம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துறது, துன்பமான சமயத்தில் வந்து உதவி செய்கிறது, அந்த கர்ம அளவீடுகள் கொடுக்கறதுக்கான ஒரு அப்பப்போ ஒரு அமானுஷ்ய மாதிரி இண்டிகேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி நமக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், நம்ம வம்சத்துக்கு மட்டுமே இருக்கிற தெய்வம், அதுக்கு பேர் தான் குலசாமி.
ம் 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 ம்
குலத்தை காக்கக்கூடிய தெய்வங்கள்.
அப்போது திரும்ப திரும்ப வலியுறுத்தணும், இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க, விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு 6 மாதம் ஒரு முறை, 3 மாதம் ஒரு முறை போங்க. வெளிநாட்டில் இருக்கிறீங்களா பரவாயில்ல, ஒரு பிடி மண் எடுத்து போய் வச்சுக்கங்க. அது 10 வருஷம் இல்லை 100 வருஷமாக அந்த மண்ணுக்கு அதே சக்தி தான்.
ஆமா.
உங்கள் குலசாமி கோயிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும், கிரக ரீதியாக உங்களுக்கு கோச்சார ரீதியாக ஒரு சில துன்பங்கள் நீங்கள் அனுபவித்தாலும், அது அஷ்டமணி சனினா ஜென்ம சனினா இருக்கட்டும், எந்த விஷயங்கள் கோச்சார ரீதியாக கிரக ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட குலசாமியை விட்டுறாதீங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த பாதிப்புலேருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரே தெய்வம் குலசாமி மட்டும்தான். இதில் இன்னொரு பிரதான விஷயம் இருக்குது. என்னென்னா, நிறைய பதிவுகள் அதை வலியுறுத்தணும், உங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வரேன்.
ம்.
உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள் இறைவனுக்கு நேரடியாக போய் சேராது.
ம். ஓ!
எப்படி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து வானொலி மண்டபத்தில் காற்று இருக்காது இல்லையா?
ஆமா.
காற்றில் இடம் உண்டு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குல்ல. அதே மாதிரி தான் நம்ம எண்ண அலைகளுக்கும் குறிப்பிட்ட ஒரு சதவீதம் தான் உண்டு.
சதவீதமா.
அந்த எண்ண அலைகளை கடத்தி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தி வந்து குலசாமிக்கு உண்டு.
ம்.
அப்போது நீங்கள் கேட்குற எல்லா கோரிக்கைக்கும் இறைவன்கிட்ட போய் வைக்கிற கோரிக்கைகள்லாம் கம்யூனிகேஷன் பண்ணுற தெய்வமே குலசாமி தான்.
ம். ம்.
அப்போது நீங்கள் இவரை வந்து அழுத்த திருத்தமாக பிடிக்கும்போது மட்டும்தான் இதை செயல்படுத்தி கொடுக்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்துக்கே உங்கள் பிரார்த்தனை போய் சேரும்.
ஓ!
இல்லைன்னா அந்த பிரார்த்தனை வந்து ஸ்டாப் ஆகிடும்.
ஸ்டாப் ஆயிடும்.
நம்ம தான் முதல்லேருந்தே ஒரு கெட்டிமாக பிடிங்க, இருக பிடிங்க, இருக பிடிங்க, இருக பிடிங்க, இருக பிடிங்க, திரும்ப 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 ஏன் சொல்கிறேன்னா, நீ ஒன்று கெட்டிமாக பிடி, ஒரு தெய்வத்தை இருக்க பிடிச்சிக்கோ.
ம். ம்.
அப்போது அந்த குலதெய்வம் உங்களை நிறைய இஷ்ட தெய்வத்தை காமிக்கும், பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும், கனவு மூலியமாக கொடுக்கும், மற்றவங்க மூலியமாக சொல்ல வைக்கும்.
ஆமா. ம்.
இப்படி இது எல்லாமே ஒவ்வொரு தனிப்பட்ட நபரினுடைய அனுபவத்தில் வரக்கூடிய விஷயம்.
ம்.
ஒரு சிலர் தன்னுடைய குலசாமியை சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது அவங்க வம்சாவளியாக வர விஷயம்.
ம்.
குலசாமின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
இந்த தொடர்ச்சியாக குலசாமியை வழிபடக்கூடிய எல்லா குடும்பங்களுமே மேக்சிமம் நல்லாயிருக்கும். இடையில நிறைய பேருக்கு சந்தேகம் என்ன எங்கே வருதுன்னா, அந்த குலசாமி விஷயத்தில் நான் அனுபவத்தில் பார்க்குற விஷயம், இவங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கும்,
ம். ஆ, கிரகங்கள்.
கிரகங்கள் ரீதியாக பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தவறான குலசாமியை வழிபடுறோமோ
அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகளோ?
அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. தவறான விஷயம். அந்த யாருமே அதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு ஒரு குலசாமியை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சொல்லிட்டு போனாங்கன்னா அதில் என்ட்ரு ஆகாதீங்க, அதை போய் சோதிக்காதீங்க, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க.
ம். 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 ம்.
அப்போது இப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம், ஐயா உங்களுக்கு குலசாமி தெரியலையா, தாராளமாக எங்களை போன்ற நபர்கள்ட்ட வாங்க, யார்கிட்ட வேணால் போங்க, உங்கள் குலசாமியை ஜாதகத்து மூலியமாக கண்டுபிடிக்கலான்னா கண்டுபிடிக்க முடியும், பிரசன்னம் மூலியமாக கண்டுபிடிக்க முடியுமா முடியும்,
ம். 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 முடியும். ம்.
தெய்வ அனுகூலம் மூலியமாக முடியுமான்னா முடியும்.
ம்.
இப்படி முடியும்ன்ற வார்த்தை நிறைய இருக்குது.
ம்.
உங்களுக்கு கிடைக்கணும்னு பிராப்தனம் இருக்கும்போது நீங்கள் தேடும்போது கிடைச்சிடும். அதான் பிரபஞ்ச விதி.
சரி. ஆமா.
நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கீங்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறதுனா ஒரு விதி உண்டு.
அது கிடைச்சிரும். கொண்டு விதி உண்டு.
எப்பவுமே நீங்கள் தேடுற விஷயம் உங்களை தேடி இருக்குமா, அது சிங்க் ஆகும்.
ம்.
அதே மாதிரி தான் குலசாமி விஷயத்துலையும் ஆத்மார்த்தமாக நீ எனக்கு குலசாமி கட்சியே தீரணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு எங்கிருந்தாலும் யார் மூலியமாவது அது வழி காமிச்சிடும், அதில் மாற்றமே இல்லை.
ம். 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 ம்.
அதனால் நம்ம மக்களுக்கு சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு குலசாமி தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக்காதீங்க, வராதிங்க.
ம். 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 ம்.
செக் பண்ணுறதுக்காக தயவு செஞ்சு குலசாமி நம்மளுக்கு இது இருக்குமோ அது இருக்குமோ அப்படின்னு யார்கிட்டையும் போய் குலசாமியை செக் பண்ணாதீங்க. ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்று, குலசாமியோட அருள் இருக்கா இல்லையா அப்படின்னு ஜாதகத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் தாராளமாக பார்த்துக்கலாம். ஐயா எங்கள் குலசாமி பிளெஸிங் இருக்கா, நிறைய கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது, அப்போது துன்பமான சமயத்தில் காப்பாற்றுற தெய்வம் தானே குலசாமி. அப்போது எப்போ எங்களுடைய குலசாமியுடைய நிலை என்ன, அது உண்மையிலே நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கா இல்லையா, ஆக்டிவேஷன் இருக்கா இல்லை ஏதாவது கோபமாக இருக்கா அப்படின்னு ஜாதகத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலான்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும்.
கோவமா இருக்கா?
அந்த விஷயத்துக்கு நீங்கள் ஜோதிடர் போய் அணுகலாம், ஐயா எங்கள் குலசாமி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஏற்கனவே ஒரு குலசாமி தெரிஞ்சு சரி இருந்தாலும் இந்த மாதிரி பார்க்குறாங்களாமே ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொடுத்து சொல்லி தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க.
ம். ம்.
அது எங்களுக்கும் சங்கடமான விஷயம், உங்களுக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
ம்.
அதனால் யாரும் எந்த சூழ்நிலையிலையும் குலசாமி ஏற்கனவே தெரிந்திருந்தால் அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அதுக்கான விஷயங்களை எல்லா ஜோதிடர்களுக்குமே இந்த விஷயம் தெரியும், தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்ககிட்ட தட்சணையை கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக என்னென்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுட்டு மேம்படுத்தியாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்காக உருவாக்குறோன்னா, எனக்கு எந்த விஷயமே தெரியல குலசாமி பற்றி, ரெண்டு ஜென்ரேஷனாக எனக்கு யாரும் சொல்லிட்டு போகல.
ம். ம்.
அப்போது எனக்கு அந்த ஆர்வம் இருக்குது, என்னுடைய குலசாமி எது தெரிஞ்சதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குது, என்னுடைய முன்னோர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம வாய்ப்பை அப்பப்போ ஏற்படுத்தி தரோம்.
ம். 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 ம்.
எங்களை போன்ற நபர்கள் நிறைய பேர் அந்த வாய்ப்பை உருவாக்கி தராங்க. அதன் அடிப்படையில் நிறைய விஷயங்களை பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்காக தான் இந்த விஷயங்களை பற்றி பேசுகிறோம் நம்ம இப்போ.
ஓகே சார். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள வந்து குலதெய்வம் இல்ல, வெளியவே நிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாவே சாத்தியம் தானா? இல்ல அப்படி இருக்கிறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் சார்?
முதல்ல இது எல்லாமே அமானுஷ்ய விஷயங்கள், இறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உணர்வுபூர்வமாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ஆ. ஆ.
அவங்க சொல்கிறது 100க்கு 100 உண்மை தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஓ. ஓ.
இப்போது நம்ம குலசாமி ஒரு ஒரு இந்த செக்டார் தான் குலசாமியாக இருப்பாங்களா ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ம்.
ஒரு கல்லாக இருக்கும், ஒரு மண்ணாக இருக்கும், ஒரு செங்கல்லாக இருக்கும், ஒரு குச்சியாக இருக்கும், ஒரு மரமாக இருக்கும், ஒரு செடியாக இருக்கும்.
ம்.
இப்படி அதோட தன்மைகள் வேறு வேறு, சக்தி ஒன்றே ஒன்று தான், சக்தி ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
ஆனால் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும்.
ம்.
ஒவ்வொருத்தர் போவாங்க, ஊர் எல்லையில் ஒரு சின்ன 3 செங்கல் வச்சுப்பாங்க. அந்த 3 செங்கலை வச்சு குலசாமியை வழிபடுவாங்க.
ம்.
ஒவ்வொருத்தருக்கு வீட்டுக்கு பின்னாடி அதே குலசாமியை அந்த 3 செங்கலை வச்சு வழிபடுவாங்க.
ம்.
நிலத்தில் வச்சு வழிபடுவாங்க. ஒருத்தர் ஒரு செங்கலை வச்சு வழிபடுவாங்க.
ம்.
கதவு, நிலைக்கதவு இருக்கு இல்லையா, நிலைக்கதவு குலசாமி வழிபடுற வம்சமும் உண்டு.
ம். ஓ.
அதே மாதிரி இரவு நேரத்தில் மட்டுமே அந்த குலசாமியை வழக்கம் அப்படின்றது ஒரு பகுதியில் உண்டு.
ஆ, இருக்கு.
அதே மாதிரி பெண்கள் மட்டுமே போய் குலசாமியை கும்பிட்ற வழக்கமும் ஒரு சமூகத்தில் உண்டு.
ம்.
ஆண்கள் போகக்கூடாது.
ஆ.
அப்போ ஆண்கள் போகிற இடத்துல பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் அப்படி நிறைய நேதிகள் இந்த குலசாமி கேட்டகரியில் வரும்.
ஆமா. ம். ம்.
அது யாருமே அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம அதுதான் சொல்கிறோம்.
ம்.
அந்த விஷயம் நாங்கள் என்ட்ராகலை. உங்கள் குலசாமியுடைய பாரம்பரிய பழக்கம், கலாச்சார பழக்கம் என்னவோ அதை அப்படியே 100% செயல்படுத்துங்க.
ம். ம்.
இங்கே நம்ம மக்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் ஊர்லேருந்து ஒரு வேலைக்கு வந்திருப்பேன். இந்த ஊரில் வந்து நான் வசதி வாய்ப்பு ஆகிட்டேன், என்கிட்ட பொருளாதார சூழ்நிலை நல்லா இருக்குது.
ம்.
அப்போ உண்மையிலே என் மனசு என்ன ஆகும்னா, நம்மளை காப்பாற்றின குலசாமி தான்.
ம்.
அப்போ குலசாமி கோயிலை நான் பிரம்மாண்டமாக கட்டுவோம், போயிட்டு பண்ணுவோம் அப்படின்னு செய்வாங்க.
ம்.
அது நல்ல நோக்கம் தான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனால் அங்கே அதை போல போய் செய்யறது மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. குலசாமி கோயிலை பிரம்மாண்டப்படுத்தாதீங்க.
ஓ!
பாரம்பரியமாக அங்கே என்ன வழிபாட்டு முறை இருக்குமோ அதை அப்படியே பண்ணுங்க.
வழிபாடு இருக்கும்.
ஏன் அதை திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் பிரம்மாண்டமாக அதை ஒரு கோயிலாக கட்டும்போது என்ன ஆகும்னா, பொது கோயிலாக மாறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகிடும்.
ம். ம். ஓ!
ஏன்னா எல்லாருமே குலசாமியை நீங்கள் ரெகுலர் டச்சில் போய் கும்பிட்ற ஆட்கள் கிடையாது.
குலசாமிய கொண்டாட. ஆமா.
3 மாதம் ஒரு முறை, 6 மாதம் ஒரு முறை, சொந்த பந்தங்களோட முக்கியமான நிகழ்வு, நாளைக்கு திருமணம் நடக்குது, வேறு விஷயம் பண்ணுற மாதிரி வீடு கட்ட போகிறோம், அது போகிறோம், நல்ல விஷயத்துக்கு முதல்ல போயிட்டு எல்லா விஷயத்தையுமே முதன்மையான விஷயமா குலசாமிக்கு ஒரு படையல் போட்டு பொங்கல் வச்சு கும்பிட்டு, இல்லை அசைவம்னா அசைவ உணவு படைச்சிட்டு, இப்படி தான் அவ்வப்போது அவ்வப்போது சென்று வரக்கூடிய இடம் தான் குலசாமி கோயில்.
6 மாசத்துக்கு
நீங்கள் அதை பிரம்மாண்டமான முறையில் படுத்துட்டீங்கன்னா அது பொது கோயிலாக மாறத்துக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும்.
வாய்ப்புகள். ஆமா.
அது இருக்கக்கூடாது. இஷ்டதெய்வ வழிபாடு கோயிலுன்றது தனி. அதை நீங்கள் வந்து மனமும் வந்து நீங்கள் எந்த தெய்வத்துக்கு ஒன்றா கோயில் கட்டலாம்.
ம்.
ஆனால் குலசாமி கோயிலில் அடிப்படை விஷயங்களை செஞ்சு கொடுங்க, தப்பு கிடையாது.
ம்.
இப்போ நம்ம 100 பேர் சேர்றோம், 50 பேர் சேர்றோம்னா அந்த காலத்தில் அதுக்கான வசதி வாய்ப்புகள் இருந்திருக்காது.
ம்.
இப்போ நீங்கள் ஓரளவுக்கு வசதி ஆகிட்டீங்கன்னா ஒரு கழிவறையை கட்டி விடுங்க, பொங்கல் வைக்கிறதுக்கான அந்த வசதி, சமையல் கட்டுறதுக்கான விஷயத்தை பண்ணுங்கள்.
ம். ஆமா. வாசி
ஒரு 10 பேர் 100 பேர் உட்காந்து அமர்ந்து காற்று மழைனாலும் தாங்கக்கூடிய விஷயமா பண்ணக்கூடிய விஷயத்தை பண்ணுங்கள்.
விஷயம். ம். ம்.
அந்த மாதிரி மக்கள் உங்கள் சொந்த பந்தங்களுக்கான ஒரு அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கான விஷயங்களை அங்கே தாராளமாக செய்யுங்க, தப்பு கிடையாது.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அந்த இடத்துல வசதிகளை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அது நாளில் பொது கோயிலாக 4 பேர் நின்று கும்பிட்டு போவாங்க, சாமி தானே, அவங்களுக்கு இந்த வம்சத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் இது குலசாமி அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு கடவுள் தான் தெரியும், நின்று வணங்க ஆரம்பிப்பாங்க.
தெரியாது. சாமின்னு தான் தெரியும். ம். ம்.
இங்கே ரெண்டு விஷயம் என்னென்னா, அது உங்கள் குலத்துக்கு மட்டும் தான் சாமி, அதுக்காக உங்களுக்கு அருள் கொடுக்காத போகிறது ரெண்டாவது விஷயம்.
ஆமா.
அது உங்களை டைவர்ட் பண்ணி அனுப்பிச்சிடுன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஆனாலும் அது யார் சாமி? உங்கள் குலசாமி, உங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சாமி, உங்களுக்காகவே நியமிக்கப்பட்ட சாமி.
உங்க குலசாமி. ம். ம்.
அதனால் ஆர்வத்தில் போய் அதிகமான ஆடம்பரத்தை குலசாமி கோயிலில் செய்யாதீங்க. அப்போது உங்கள் வம்சம், உங்கள் குடும்பம் 100 குடும்பம் அங்கே இருக்குது, அந்த இடத்துல மட்டும் தான் அது இருக்குது. மற்றவங்க வந்து போகிறதுக்கான சூழ்நிலை இல்லைன்னும் போது தாராளமாக கட்டுங்க, தவறே கிடையாது. உங்கள் சமூக மக்கள் மட்டுமே வசிக்கிறாங்க, வேறு ஒருத்தருக்கு இங்கே வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நாங்கள் மட்டும் தான் இங்கே வருவோம் அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக அதை பிரம்மாண்டமாக கட்டி வைக்கலாம்.
ம்.
நீங்கள் தனி பூசாரியை போட்டு தனி வழிபாட்டு முறை வைக்கலாம், தவறே கிடையாது.
ம்.
மற்ற சமூக மக்களும் அங்கே வந்து அது பொது கோயிலாக மாறத்துக்கான விஷயத்தை நீங்கள் உருவாக்காத வழியில் பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம்.
ம்.
அது உங்களுக்கு நன்மைக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா பொது கோயிலாக மாறக்கூடாது. உங்கள் குலசாமின்னா அவங்க குலத்தை காப்பதுக்கு மட்டும்தான் அந்த சாமியை தவிர்த்து அது ஜென்ரல் சாமி கிடையாது.
ம்.
அதனால் நீங்கள் ஜென்ரலாக விஷயமாக ஆக்காதீங்க. உங்களுக்கான விஷயத்தை நீங்களே பாரம்பரிய முறையில் அதை கொஞ்சம் நவீனப்படுத்துங்க, போதுமான விஷயம், அதுவே போதும் அதுக்கு.
Okay sir. நீங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இப்ப ஜாதகத்த பார்த்து அதுக்கப்புறம் பிரசன்ன முறையிலயுமே வந்து குலதெய்வத்த கரெக்ட்டா வந்து கணிச்சு குடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே ஒரு 2 வருஷமா வந்து முகாம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப அந்த வகையில கூடிய சீக்கிரம் திருவண்ணாமலையிலுமே ஏதோ பண்ண போறீங்க இல்லையா?
கண்டிப்பாக இப்போ அதுக்காக தான் அந்த விஷயம் என்னென்னா, 1000 தான் இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் ஆத்மார்த்தமாக ஒரு சில விஷயத்தை செஞ்சாகணும்.
ஆ.
இறை பணியில் நம்ம முழுமையான ஈடுபடுத்திட்ட போதிலும் அப்பப்போ நம்மளுக்கு மனசுக்கு நிறைவான ஒரு விஷயத்தை செய்யணும்.
ம். ம்.
அது வாழ்வியலில் எல்லாருக்குமே அப்படி தான்.
ம்.
நம்ம எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ கீழே வந்தாலும் சரி, மேலே வந்தாலும் சரி, இறைவன் மட்டும் தான் நிரந்தரமானவன். அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
எந்த நிலையிலும் நம்ம மாறாத நிலையில் இருக்கணும். பழசை மறந்துடக்கூடாது. நம்ம சூழ்நிலையை எப்பவுமே பழசை மறந்துட்டோம்னா மனுஷனாக இருக்க முடியாது.
கண்டிப்பா சார்.
ஆனால் நமக்குன்னு ஆத்மார்த்தமாக ஒரு சில விஷயங்கள் இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் எல்லா ப்ரொஃபஷனையும் தாண்டி அவனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சில விருப்பம் இருக்கும்.
ம். விருப்பம். ம்.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எந்த கடையில் போனாலும் எனக்கு தேன் மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது சின்ன வயசுலேருந்து பழக்கம் என்னன்னா, எப்படி போனாலும் அந்த கடையில் அந்த தேன் மிட்டாயை பார்த்துட்டோன்னா ஒரு ஈர்ப்பு வந்துடும்.
ம். <laughs>
வண்டி நிறுத்தியாவது அந்த தேன் மிட்டாய் ரெண்டு கொடுப்பான்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டு தான் போவேன்.
வாங்கி சாப்பிட்டு தான்.
இடம் பொருள் ஏவெல்லாம் பார்க்க மாட்டேன். என்னடா இந்த மாதிரி கோயில் இந்த மாதிரி இடம் இருக்குலாம் பார்க்கறதில்ல. தேன் மிட்டாயை கண்ணில் பார்த்துட்டோமா நிறுத்து, முதல்ல வண்டியை நிறுத்து.
ம். அது மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும்.
அது அது ஆத்மார்த்தமான விஷயம்.
ஆமா.
அதுக்கு இடமோ பொருளோ அந்த இடம் இப்படி அந்த சமூக சூழ்நிலையோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
ம். ம். ம்.
எனக்கு மனசுக்கு விருப்பப்பட்ட விஷயம்.
ம்.
அப்போ நான் அதை அடையணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு என்னோட ட்ராவல் ஆகிற விஷயம். அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்ன்றது இருக்கும். எல்லாத்தையும்
ம்.
தாண்டி இருக்கும். எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் தனிமையாக போய் நடக்கணும்னு ஆசைப்படுவான்.
ம். ம்.
வசதி வாய்ப்பு இருந்தாலும் நிறைய பேருக்கு எல்லா வசதி இருந்தும் இல்லாத பணம் வீட்டில் இருப்பான்.
இருக்கணும்.
மனசு ஃபுல்லாக குறைகள் இருக்கும், பொருளாதாரம் அதிகமாக இருக்கும், மனவேதனை அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் பல சிக்கல் இருக்கும்.
ம்.
ஆனால் வெளி தோட்டத்தில் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்கும்.
பிரம்மாண்டமா இருக்கும்.
ஒன்றும் பிரம்மாண்டமாக இல்லாதவன் இன்றைக்கி எது சொல்லுவாங்களே, பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறாங்களா மக்கள், நடுத்தர மக்கள், அவன் 5 குழந்தை 6 குழந்தை பெற்றுக்கிறான். எல்லா வசதி இருக்கிற நீங்கள் ஒரு குழந்தைக்கு ஐவி சென்டரில் போய் நின்றுறீங்க பல லட்சத்துக்கு கை வச்சுன்னு.
ஒரு குழந்தை.
இதுதான் இறைவனுடைய சித்தாந்தம்.
ஆம்.
அதில் வந்து இறைவன் வந்து சும்மா கிடையாது.
ம்.
அவன் கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி விஷயத்தை கொடுத்தே தீருவான்.
ம்.
அப்போது நம்ம எவ்வளோதான் எந்த பணி செஞ்சாலும் கூட எல்லாருக்குமே சொல்ல கருத்து தான், நீங்கள் எந்த பணியிலும் இருங்க, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் பிடிக்கும்போது அதை செயல்படுறதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்தியாங்க. எந்த துறையாக இருந்தாலும் தனிப்பட்ட விருப்ப விருப்பங்களை எப்பவுமே பெண்டிங் வைக்காதீங்க.
ம்.
சின்ன சின்ன ஆசை தான் இருக்கும், அதை நிறைவேற்றிடணும்.
ம்.
அப்படி எனக்கு இந்த ஆன்மீக துறைக்கு வந்த பின்னாடி ஆரம்பத்துலேருந்து இருக்கும்போது வாய்ப்பு என்னென்னா, மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் எப்படியோ ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு தனிப்பட்ட ஆவல் உண்டு.
ம். ம்.
எனக்கு பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் தேவையாக இருந்தாலும் கூட அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம ரீச் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும்னு நினைப்பேன்.
கனெக்டிவிட்டி இருக்கும். ம்.
அப்போது அதில் எனக்கு பிரதானமான தோணுன விஷயம், சரி என்ன ஒரு மனுஷனுக்கு கொடுத்தா திருப்தியாக இருக்கும் அப்படின்னு பலமுறை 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 ஆய்வு பண்ணியிருக்கேன்.
ம்.
என்ன கொடுத்தா ஒரு முழுமையான விஷயமா ஒரு மனுஷனுக்கு இருக்கும், அவன் எல்லாத்தையுமே எப்படி பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை யார் கொடுப்பா? ஏன் அந்த கேள்வி ஆரம்பத்தில் எனக்கு எழுந்தது அப்படின்னா, இன்றைக்கி ஒருத்தர் முருக பக்தராக இருக்கார்.
ம். ம்.
ஒரு 6 மாதம் கழித்து பார்த்தா திடீர்னு அவர் ஐயப்ப பக்தராக இருக்கார். அதுக்கப்புறம் ஆடி மாதம் வரும்போது பார்த்தா அம்மன் பக்தராக மாறிடுறாரு.
அம்மன்.
தப்பு கிடையாது, அவருக்கு பிடிச்சிருக்கு, இஷ்ட தெய்வம், ஓகே.
அவருக்கு பிடிச்சிருக்கு. இஷ்ட தெய்வம்.
ஸோ இவ்வளோ தெய்வம் மாறி மாறி வருது, என்ன விஷயம்? அப்போ இவனுக்கு நிரந்தரமான பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன் ஒன்று இருக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ அது யாரை பிடிச்சா அந்த விஷயம் எக்ஸிட் ஆகும் அப்படின்னு என் அனுபவத்தில் இப்போ பார்க்குறேன். ஆனால் ஏற்கனவே முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டான், புதுசு கிடையாது இது.
ம். ம்.
இங்கே எதுவுமே புதுசு கிடையாது. அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும்.
புதுசு.
எதுவுமே புதுசு கிடையாது. நம்மளுக்கு தெரியாத வரைக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும், தெரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அக்சஸ்.
ம். ஆமா.
அப்போ நான் பார்த்து என்னுடைய அனுபவத்தில் பார்ப்போம், ஓஹோ, அப்போ குலசாமின்னு ஒன்று ஒருத்தன் இறுக்கமாக பிடிச்சிட்டான்னா அவனுக்கு எல்லாம் சாத்தியமாகுது, பரவாயில்ல.
ம்.
அப்போ நம்மளால் முடிஞ்ச இந்த விஷயத்த என்னால் எந்த அளவுக்கு முடியுதோ அதை பிரபகண்டா பண்ணுவோம், அழுத்த திருத்தமாக சொல்லுவோம், கேட்குறவங்க பார்க்க கேட்கட்டும், பார்க்குறவங்க பார்க்கட்டும், யார் மூலியமாக பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த குலசாமி குலசாமி குலசாமின்னு அது ஒரு பிரபகண்டாவே வச்சுட்டேன் நான்.
எல்லாருக்கும். ம்.
என்னுடைய தனிப்பட்ட எனக்கு ரொம்ப ஆசையாக பிடிச்ச விஷயம், ரொம்ப ஆத்மாத்மா இருக்கக்கூடிய விஷயம் இந்த குலசாமி விஷயம்.
ம். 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 ம்.
இவனுக்கு கொடுத்துட்டா போதும்னு எனக்கு எண்ணம், எப்படியாவது கொடுத்துடணும்.
ம். ம்.
99.9% சரியாக இருக்கும்.
ஓ!
ஏன்னா என்னுடைய ஆத்மாத்மா சிந்தனை எது எப்படி இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு தெரியலன்னு வந்துட்டார், இவருக்கு கொடுத்தாகணும். அதுக்கு பல முயற்சி எடுத்து கண்டுபிடிச்சி அவனுக்கு சொல்லணும். வர்றவங்களுடைய எண்ணங்களும் அதே நேரத்தில் உண்மையிலே எனக்கு குலசாமி தெரியணும், மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு அவன் குலசாமி ஆத்மாத்மா நினச்சி வந்தான்னா கண்டிப்பாக சிங்க் ஆகிடும், மாற போகிறதில்ல.
ம். ம்.
ஏன்னா என்னுடைய எண்ணமும் உங்களுக்கு கொடுக்க தான் எண்ணம், உங்களுடைய எண்ணமும் எங்கிட்ட வாங்குறதான் எண்ணம்.
கண்டிப்பா. வாங்கணும்.
அப்போ அந்த கொடுக்கல் வாங்கல ரெண்டு பேருமே தெளிவாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடச்சிரும். இல்லை சந்தேகம் நானும் படக்கூடாது, நீங்களும் சந்தேகப்படக்கூடாது.
ம்.
அதனால தான் குலசாமி விஷயத்தில் யாரும் சந்தேகப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா சரி ஜாதகத்து மூலியமாக சொல்கிறாங்களாமே, அது இலவசமாக சொல்கிறாங்களே பார்த்துருவோம் அப்படின்னு செக் பண்ணதுக்காக வராதிங்க. அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் சங்கடம்.
ம்.
அதனால் இது என்னுடைய ஆத்மார்த்தமான விஷயம்ன்றதுனால தொடர்ந்து இந்த மாதிரி முகாம் நடத்துகிறேன்.
ம்.
இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் ஒரு ஜோதிட ஆய்வு மையம் ஒன்று வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
சந்திரலிங்கத்துக்கு ஆப்போசிட் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல 2 நாள் நான் நேரடியாக அங்கே முகாம் போட்டிருக்கேன்.
Okay sir.
இது யாரெல்லாம் வரலாம் அப்படின்னா, முற்றிலும் எனக்கு குலசாமி பற்றி எந்த விஷயமும் தெரியாது.
ம். தெரியல. ம்.
நான் பிளாங்காக இருக்கேன். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் பிளாங்காக இருக்கிறேன், எனக்கு முன்னோர்கள் சொல்லிட்டு போகல அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையிலாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம்.
என்ன? ம்.
நிறைய முறைகள் இருக்குது.
ம். ம்.
1 ஏ ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. அதனால் நீங்கள் நம்பி வரணும். நம்பிக்கை மட்டும்தான் இங்கே மூலதனம். நம்பி வாங்க. ஏதோ ஒரு முறை ஜாதகம் இருந்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம் தேவையில்லை.
ம்.
ஒரு ஆண் ஜாதகம், மூத்த வந்து இப்போ ஆண் ஜாதகத்தை எடுத்துன்னு வாங்க. எனக்கு ஜாதகமே இல்லைன்னா உங்களுக்கு பிரசன்ன முறையில் பார்க்குறோம். அதையும் தாண்டி தெய்வ அனுகூலம் முறையும் இருக்குது. அந்த முறையில பார்த்து சொல்லிடுறோம். ஆனால் இந்த 2 நாள் நிகழ்வும் 12 மற்றும் 13ஆம் தேதி முழுக்க முழுக்க குலசாமி சப்ஜெக்ட் மட்டும்தான். தெரியாதவங்க தயவு செஞ்சு வாங்க, உங்களுக்கான குலசாமியை தெரிஞ்சுட்டு போங்க. அது அசைவ சாமியா சைவ சாமியா எப்படி இருக்குது, அது என்ன மாதிரி பரிகார முறையில் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி விஷயத்தை குறிப்பிட்ட கால அளவோட உங்களுக்கு மேக்ஸிமம் திருப்தியாக கொடுத்து அனுப்பிச்சிடுறோம்.
ம்.
இதில் எந்த தட்சணமுமே எந்த விஷயமும் கிடையாது. எல்லாமே உங்கள் விருப்பம் சார்ந்தது தான். ஆனால் இது என்னுடைய ஆத்மார்த்தமான பணின்றதுனால தயவு செஞ்சு பயன்படுத்தியங்க.
ம்.
தெரியாதவங்க யார் இருந்தாலும் வாங்க.
ம்.
கீழே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க.
வாய்ஸ் நோட்டாக போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம்.
ம்.
இப்போ பேரை பதிவு பண்ணிக்கங்க. எத்தனை பேர் நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு போனால் நாங்கள் அதுக்கு மாதிரி விஷயங்களை பண்ண முடியும்.
ம்.
அதனால் பேரை பதிவு பண்ணியங்க. இந்த 2 நாளும் இது முழுக்க முழுக்க குலசாமி தெரிந்து கொள்வதற்காக, தெரியாத நபர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாத ஒரு முகாம்.
தெரிந்து கொள். Okay sir.
யார் ஒன்றா வரலாம், நேதி கிடையாது. ஒரே விஷயம் மட்டும்தான், உங்கள் பேரை பதிவு பண்ணிக்கங்க. அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது.
ம்.
உங்களுடைய ஃபீலை நாங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக உங்களுக்கு உண்மையிலே அந்த அந்த ஃபீலோட தான் நீங்கள் வரீங்களான்றதை நீங்கள் பதிவு பண்ணுற விஷயத்துல நாங்கள் கணிச்சிடுவோம்.
ம். ம்.
இவர் உண்மையிலே அந்த விஷயத்துக்காக தான் வராரா இல்லையான்னு தெரிஞ்சிக்க முடிய தன்மை ஜோதிடத்தில் உண்டானா உண்டு.
ம்.
அதனால் நீங்கள் ஆத்மார்த்தமாக வரும்போது உங்கள் குலசாமி அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அது உன் அடியருடைய வாயால் தான் அந்த விஷயத்தை சொல்லி உங்களுக்கு கேட்கணும் தலையெழுத்து அது யாராலையும் மாற்ற முடியாது.
கண்டிப்பா.
என்னை போல் 10,000 பேர், 10,000, 20,000, 30,000, 40,000 பேர் இருக்காங்க. யார் மூலயமா எது கிடைக்கணும்னு விதி இருக்குதோ அதுதான் கிடைக்கும்.
அதான் கிடைக்கும்.
இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். நான் நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த மாதம் அக்டோபர் மாதம் 12, 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் நம்ம ஜோதிட ஆய்வு மையத்தில் இந்த நிகழ்வு நடக்குது. நேரடியாக வாங்க. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை தான் டைம். 5 மணிக்கு மேலே பார்க்கக்கூடாது.
ம். ம்.
10 to 5.
ம்.
அதுக்கான முகவரியை கீழே தரேன், அந்த ஃபோன் நம்பரை தரேன்.
ம்.
தாராளமாக நேரில் வந்து இதுக்கான விளக்கங்களை பெற்று உங்களை வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெறணும். அது ஒரு தெய்வத்தை பிடிச்சா போதும்.
போதும்.
அது உங்கள் குலசாமியாக இருக்கட்டும். இந்த புண்ணியம் என்ன மட்டும் இல்லை, உங்களையும் சேரும். தயவு செஞ்சு உங்கள் அடுத்த சந்ததி கொடுத்து போகிற விஷயம் மிகப்பெரிய சொத்தே அந்த குலசாமியோட சொத்து தான்.
கண்டிப்பா.
நீங்கள் வீடு வாசல் சேர்த்து வச்சுட்டு போகிறீங்களோ மற்ற சேர்த்து பார்த்து எல்லாத்தையும் அவன் பேலன்ஸ் பண்ணிக்குவான். இந்த ஒரு விஷயத்தை கொடுத்துட்டிங்கன்னா அவன் கேட்க வேண்டிய இடத்துல போய் கேட்பான், கொடுக்குற இடத்துல அவங்க இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சிங்க் ஆகிட்டோம்.
ம். ம்.
ஆனால் அந்த வழிமுறையை காமிக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களாக உங்களுக்கு உண்டு. எல்லா கடமையும் விட்டுட்டு இது போன்ற வாய்ப்பு யார் எங்கே சொன்னாலும் இது போன்ற வாய்ப்பை பயன்படுத்தியாங்க.
பயன்படுத்தி யாரா இருந்தாலும்.
நான் இல்லை, எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் அந்த குலசாமி சம்பந்தமாக ஒரு இன்ட்டு உங்களுக்கு தரேன்னு சொல்கிற விருப்பப்படுறாங்களோ அவங்க வீட்டெல்லாம் அதை போய் பயன்படுத்தியாங்க.
ம்.
அதனால் இந்த மாதம் இந்த முகாமுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே இலவசமாக தான் முழுசும் முழுசும் பார்த்து சொல்கிறோம். எல்லாருமே அதை பயன்படுத்தினோம் என்னோட அன்பான வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். இந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த நேர்காணல் ரொம்பவே அழகான நேர்காணலாக எங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருந்ததுன்னு ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.